ஒரு டெனண்ட்டு வாடகை கொடுக்காமல் இருக்கிறாரு. ஒரு லேண்ட்லார்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? ஒரு டெனண்ட்டை காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, சட்டப்பூர்வமாக உங்களுக்கு என்ன இதெல்லாம் பெர்மிசிபிள், என்ன இதெல்லாம் பெர்மிசிபிள் கிடையாது, எது பண்ணால் தப்பாயிடும், இதை தான் இந்த what are the dos and don'ts, இதை தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. டெனண்ட்டு வாடகை கொடுக்கலன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு முன்னாடி என்ன முக்கியமாக நீங்கள் ஸ்டெப்ஸ் 1 என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரைட்ஸ், லேண்ட்லார்டோட ரைட்ஸ் என்ன, டெனண்ட்ஸோட ப்ரொடெக்ஷன் என்ன, அதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். டெனண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், லேண்ட்லார்டை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து லீகலாக ஒரு வாடகை கொடுக்கலன்னா நீங்கள் காலி பண்ணுறதுக்கு, சட்டப்பூர்வமாக காலி பண்ணுறதுக்கு லேண்ட்லார்டுக்கு உரிமை உண்டு. என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை வாடகை கொடுக்கலன்றதுக்காக போய் அந்த வீட்டில் ஒரு பூட்டை போடுறது, இல்லை கரண்டை கட் பண்ணுறது, இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு வசதி உரிமையை கட் பண்ணுறது அப்படின்லாம் பண்ணிங்கன்னா பண்ணக்கூடாது. அதனால் பெனால்ட்டி வரும். இந்த முக்கியமான நீங்கள் சட்டப்பூர்வமான உரிமைகள் என்ன, சட்டமான ப்ராசஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தேவையான நிவாரணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்டெப்ஸ் 2 என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுக்கணும். வாடகை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் இத்தனை மாதம் வாடகை பாக்கி வச்சுருக்க, இத்தனை மாதம் வாடகை பாக்கியாக இருக்க, ஒழுங்காக அதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அது கொடுத்து அதுக்கு டைம் லிமிட் கொடுக்கணும். நீ ஒரு வாரத்தில் கொடு, இல்லை ஒரு 15 நாளில் கொடு அப்படின்னு டைம் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்து அதுக்குள்ளே கொடுக்கணும். கொடுக்க தவறுனா உங்கள் மேலே எவிக்ஷன் போட்டுருவேன், கேஸ் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எவிக்ஷன் நோட்டீஸ் கொடுக்கணும். இந்த நோட்டீஸ் வந்து உங்களுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். இந்த மாதிரி வாடகை கொடுக்கலன்றதுக்கு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்றது வந்து ஒரு ப்ரூஃப் இருக்கும். வாடகை கொடுக்கல அப்படின்றதுக்கு ஒரு விஷயமான ப்ரூஃபாக அது இருக்கும். ஸ்டெப் 3 அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் போடுறது தான். நோட்டீஸில் அவங்க வந்து பணம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணணும். கேஸ் ஃபைல் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதர் சைடுக்கு நோட்டீஸ் போகும். அதர் சைடு அவங்களுடைய தரப்பு இந்த வாதத்தை தெரிவிப்பாங்க. ரெண்டு பேரையும் விசாரித்து கோர்ட்டு வந்து எவிக்ஷன் ஆர்டர் பாஸ் பண்ணும். இதுதான் நம்ம எவிக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான சரியான வழி. ஸ்டெப் என்னென்னா, இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணக்கூடாது. ஸோ டெனண்ட் வாடகை கொடுக்கல அப்படின்றதுக்காக அவங்கள போய் லாக் அவுட் பண்ணுறது, இல்லை அடியாட்களை வச்சு துரத்துறது, இல்லை வேறு ஏதாவது அவங்களுடைய அம்யூனிட்டிஸ் கரண்ட்டு இது கரண்ட்டை கட் பண்ணுறது, தண்ணியை கட் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்களை செயல்படக்கூடாது. ஸோ அவங்களுக்கு அவங்க என்ன செயல்படலையோ அதுக்குண்டான விஷயங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு அதை நோட்டீஸை ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணுறது தான் ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும். ஃபிஃப்த்து ஸ்டெப் என்னென்னா, நம்ம வாடகைக்கு பாக்கி இருந்தால் அந்த வாடகை பாக்கியை செக்யூரிட்டி டெபாசிட்லேருந்து கழிச்சிக்கலாம். ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து வாடகை பாக்கி இருந்தால் அதை கழிச்சிக்கலாம். இல்லை டெனண்ட் ஏதாவது டேமேஜ் பண்ணியிருந்தால் அதையும் கழிச்சிக்கலாம். அது போக மீதி உள்ள அமௌண்ட்டை டெனண்ட்டுக்கு கொடுத்துடணும். அது இன் டைமில் கொடுக்கணும். அதுதான் சட்டப்பூர்வமான ஒரு வழி. அடுத்த ஒவ்வொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும். இப்போ நம்ம எதுக்கு வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா, நம்ம அதை வந்து டாக்குமெண்ட்டாக க்ரியேட் பண்ணுறோம். அது வந்து நமக்கு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும். வாடகை நீ பாக்கி வச்சுருக்க, இத்தனை மாதம் கட்டலை, இதை செய்யலை, இதை டேமேஜ் பண்ணியிருக்கேன், நோட்டீஸ் அனுப்பும்போது அது உங்களுக்கு கோர்ட்டில் டாக்குமெண்டேஷன் ஆகும். ஒரு கோர்ட்டு டவுன் நமக்கு கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறது. ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்குமே நான் ரிட்டன் நோட்டீஸ் அனுப்பணும். அந்த நோட்டீஸ் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பணும். அதை நீங்கள் கோர்ட்டில் வந்து கேஸ் நடத்தும் போது அது நம்ம அவங்க என்ன மேலே அவன் மேலே எதிர் டெனண்ட்டு மேலே குற்றம் சுமத்துறீங்களோ அதுக்கு ப்ரூஃபாக அந்த டாக்குமெண்ட்ஸு அவங்களுக்கு ஆதாரமாக இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து கோர்ட்டில் அதை வந்து ப்ரூவ் பண்ணி நம்ம கேஸை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆதாரமாக இந்த நோட்டீஸு, டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறதெல்லாம் முக்கியமாக பார்த்துக்கணும். ஸோ ஏதாவது டேமேஜ் பண்ணியிருந்தால் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கலாம், வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் கூட நம்ம ஒரு கோர்ட்டில் ஆதாரமாக பயன்படும். எதெல்லாம் லேண்ட்லார்டு பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஆத்தரைஸ்ட் என்ட்ரி. ஸோ டெனண்ட்டு உள்ளே இருக்கார், நம்ம சொந்த வீடு தான் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போடுறது, பூந்து இது பண்ணுறது அது அத்துமீற செயலாக இருக்கும். அதனால் ட்ரெஸ் பாஸ் கேஸ் கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இல்லீகல் ஆக்ஷன்ஸ், அதாவது ஒரு ரவுடியை வச்சு குண்டாஸை வச்சு காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது, இல்லை அவங்க டார்ச்சர் பண்ணுறது, அதுவும் பண்ணக்கூடாது. அப்புறம் அம்யூனிட்டிஸை கட் பண்ணுறது, எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணுறது, தண்ணியை கட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணக்கூடாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். எப்போ எவிக்ஷன் கேஸை போடலாம், இமீடியட்டாக கேஸ் போடலாமா அப்படின்னு சொன்னால், ஒரு வேலிட் ரீசன்ஸ் கிடைக்கும் போது, கிரவுண்ட்ஸ் கரெக்டான கிரவுண்ட்ஸ் கிடைக்கும் போது எவிக்ஷன் கேஸ் ஃபைல் பண்ணலாம். அதுக்குண்டான ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணணும். சட்டத்தை நம்ம கையில் எடுத்துக்கக்கூடாது. கோர்ட்டில் சொல்லப்பட்ட கூட ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம எவிக்ஷன் கேஸை ஃபைல் பண்ணி டெனண்ட்டை ஈஸியாக காலி பண்ணலாம். ஃபைனல் டிப்ஸ் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எவிக்ஷன் லா வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிரவுண்ட்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன கிரவுண்ட்ஸில் ஃபைல் பண்ணணும், எந்த கிரவுண்ட்ஸ்க்கு உங்களுக்கு ப்ரூஃப் இருக்குது, என்ன கிரவுண்ட்ஸை வச்சு நீங்கள் ஜெயிக்கலாம் வாங்கலான்றதுக்கு ஒரு லீகல் எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணி அது ஃபைல் பண்ணலாம். லீகல் எக்ஸ்பர்ட்டோடைய அட்வொகேட், லீகல் எக்ஸ்பர்ட்னு சொல்லும்போது ஒரு அட்வொகேட்ஸ்கிட்ட கரெக்டான அதை ரெண்ட் கண்ட்ரோல் லா பண்ணுறவங்க, எவிக்ஷன் கேசஸ் பண்ணுறவங்கள்ட்ட காமிச்சு அதுக்கு சரியான கிரவுண்ட்ஸ் என்ன இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்குன்றதை பார்த்து ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஒழுங்காக சட்டத்தை தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணி குயிக்கான ரிலீஃப் வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். Raziaq Sattam Arivom, Raziaq லா டியூப்னு ரெண்டு சேனல் இருக்குது. நீங்கள் இந்த சேனலை ஓப்பன் பண்ணுறதுக்கு யூடியூப் அல்லது கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் Raziaq Sattam Arivom அல்லது ரசியாக் லா டியூப்னு டைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஓப்பன் ஆகும். சேனலுக்குள்ளே ஏராளமான பிளேலிஸ்ட் இருக்குது. சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருக்கோ அந்த சம்மந்தப்பட்ட பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஏராளமான வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்து உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கங்க. உங்களுக்கு சட்ட அறிவையும் வளர்த்து கொள்ளுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Raziaq Sattam Arivom என்ற ஒரு சேனலும் ரசியாக் லா டியூப் அப்படின்ற சேனலும் இருக்குது. இந்த சேனலில் ஏராளமான பிளேலிஸ்ட் இருக்குது, அதுக்குள்ளே ஏராளமான வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு சட்டம் சம்மந்தமாக எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்ம Raziaq Sattam Arivom அல்லது ரசியாக் லா டியூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே உள்ள உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே உள்ள உங்களுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோவை கிளிக் பண்ணுங்கள், பாருங்கள். உங்களுடைய சட்ட சம்மந்தப்பட்ட எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் அதில் இருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்ட ஆலோசனைகளோ இல்லை வேறு ஏதாவது உதவியோ தெரிஞ்சால் நேரடியாகவோ ஃபோன் மூலியமாகவோ உங்களுக்கு என்னோடய டைமுடைய அவைலபிலிட்டி பொறுத்து, சப்ஜெக்ட் டு my availability, உங்களுக்கு சட்ட ஆலோசனைகள் தரேன். அடுத்த ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை வருவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம்.